என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வட மாநிலத்தவர் கட்டுப்பாடு இல்லாமல் குழந்தைகளை பெத்துக் கொள்வதால் அங்கு அதிக மக்களவைத் தொகுதிகளை உருவாக்க மத்திய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது என மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம் பேசினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதி 4034 கோடியை தமிழ்நாட்டுக்கு வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மோரை ஊராட்சியில் ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் இன்று பெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் பாலவேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவானந்தம், வேளச்சேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை முத்து, மோரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திவாகரன் மற்றும் 100 நாள் வேலை வாய்ப்பால் பயன்பெறுபவர்கள் ஒன்று திரண்டு கலந்து கொண்டனர்.
சம்பளம் தரணும். இந்த சம்பளம் தமிழ்நாடு ஃபுல்லா. மற்ற மாநிலத்துக்கெல்லாம் தராரு, ஆனா நம்ம மாநிலத்துக்கு தர மறுக்கிறார். அதுங்களுக்கு வாழ்வாதாரமே அதான். அந்த சம்பளம் வந்தாதான் அடுப்பு எரியும். கல்விக்கான நிதி 2187 கோடி. அதிகம் இவங்களை குறைச்சிட்டா நம்ம பண்ணிக்கலாம், குரல் வலையை நசிக்கலாம் அப்படின்னு. ஆனா அதே போல உத்தரப்பிரதேச திமுக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து திமுக நடத்துகிற ஆர்ப்பாட்டம். மோடி அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, திருடாதே, திருடாதே, சம்பள காசை திருடாதே, திருடாதே. கோடி என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. அரசு பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வயிற்றில் அடிக்கிறான். ஐயோயோ, ஐயோயோ, அடிக்கிறான், அடிக்கிறான். எப்ப வரும், மோடியே, மோடியே.
மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு
நிரப்பி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டில்
வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.